அமர்ந்திருக்கும் நம்முடைய சோழிங்கநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, நம்முடைய 14வது ஜோனுடைய தலைவர் திரு ரவிச்சந்திரன் அவர்களே, நம்ம பகுதி மாமன்ற உறுப்பினர் திரு மணிகண்டன் அவர்களே மற்றும் நிர்வாகிகளே, கலைமாசி சொர்ணலதா அவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, மாணவ மணிகளே, உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். இன்றைய நாளிலே தமிழ்நாடு அரசு கொடுக்கின்ற விலையில்லா சைக்கிள்களை இன்று நமது தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு அரவிந்த் ரமேஷ் அவர்கள் இங்கே வழங்க இருக்கின்றார்கள். அவர்களை வருக வருக என்று வரவேற்று நன்றி கொடுக்கிறேன்.
சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற 14வது மண்டல குழுவினுடைய தலைவர் பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்குரிய எஸ்.வி. ரவிச்சந்திரன் அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற இந்த மாநகராட்சியினுடைய மாமன்ற உறுப்பினர் பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்குரிய ஜே.கே. மணிகண்டன் அவர்களே, மற்றும் வெங்கடேஸ்வரா கல்வி குழுமத்தினுடைய தலைவர் அவர்களே, மற்றும் நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களை, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகளை.
பெறும் பள்ளியும் அரசு பள்ளிகளுக்கும் இது போன்ற குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் இந்த விலையில்லா மிதிவண்டிகளை வழங்குகின்ற வேண்டும் என்கின்ற உத்தரவின் அடிப்படையில் துணை முதலமைச்சர் அவர்களுடைய திருக்கரங்களால் இந்த தமிழ்நாடு முழுவதும் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்குகின்ற நிகழ்வை துவங்கி வைத்ததின் தொடர்ச்சியாக நம்முடைய சோழிங்கநல்லூர் தொகுதியில் இருக்கின்ற அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளியை தொடர்ச்சியாக இது போன்ற மிதிவண்டிகள் வழங்குகின்ற நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் கூட தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு எண்ணற்ற திட்டங்களை நடைமுறைப்படுத்தி அதன் மூலமாக அரசு பள்ளியும் அரசு உதவி பெறும் பள்ளியில் இருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு புதிய புதிய திட்டங்களை கொண்டு வந்து தமிழ்.
நல்லா சைக்கிள் ஓட்டுங்க, நல்லா படிங்க.